ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இந்த வீடியோவில் விஜய் டிவியில் வர இருக்க ஒரு நியூ சீரியல்ஸ் பற்றின, அதாவது மொத்த சீரியலுடைய லிஸ்ட்டுமே வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான அப்டேட்டுமே கிடைக்கும். எஸ், விஜய் டிவியில் நிறைய நியூ சீரியல்ஸ் வருது அப்படிங்கிற ஒரு அப்டேட் உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு சீரியல் வந்துட்டு கண்மணி அன்போடு அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒரு நியூ சீரியல் வருது. ஸோ இந்த சீரியல் வந்துட்டு நம்மளுடைய நவீன் இருக்கார் இல்லையா, அதாவது நம்மளுடைய தமிழும் சரஸ்வதியுடைய செகண்ட் மெயின் லீட் பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் தான் வந்துட்டு இந்த சீரியலில் ஹீரோவாக பண்ணுறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி கண்ணான கண்ணை அப்படின்ற ஒரு சீரியலுமே ஹீரோவாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் அந்த சீரியல் வந்து சடன் எண்ட் ஆயிருச்சு. அது தொடர்ந்து தமிழும் சரஸ்வதியுமே எண்ட் ஆயிருச்சு. இப்போ இவர் வந்து ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காரு. எஸ், இந்த சீரியலுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் தெரியும், பட் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதால நான் அதை பற்றி ஷேர் பண்ணல. இப்போ வந்துட்டு ரிவீல் பண்ணிடுறேன். எஸ், இந்த சீரியலுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து டி ஸ்டுடியோஸ். இவங்க இதுக்கு முன்னாடி வந்துட்டு கண்ணை கலைமானே அப்படின்ற ஒரு சீரியலை விஜய் டிவிக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியல் வந்துட்டு ஒன் தேர்ட்டிக்கு வந்து போயிருந்துச்சு. ஸோ பேசிக்காக அந்த சீரியல் வந்துட்டு மௌனராகம் சீசன் ஒன்னை பேஸ் பண்ணின ஒரு கதைக்களம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த சீரியலுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் ஆக்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய நவீன் வெற்றி வந்திருந்தாரு. ஸோ அந்த சீரியலும் ரெண்டாயிருச்சு, அந்த சீரியல் ரெண்டாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த சீரியலை தொடர்ந்து இப்போ வந்துட்டு ஒரு நியூ சீரியல் அவங்க பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஷோஸ் வந்து விஜய் டிவிக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ ஷோ சக்ஸஸ் தொடர்ந்து இப்போ சீரியலுமே அடுத்தடுத்து ஒரு பாதைகள் அவங்களுமே வகுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சீரியல் கன்ஃபார்மாக ஒரு ஆஃப்டர்நூன் சீரியல் அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்குது. ஸோ இப்போதைக்கு சீரியல் வந்துட்டு ஒன் தேர்ட்டி அப்படி இல்லைன்னா ஒன் ஓ கிளாக் வந்து சீரியல் லான்ச் ஆகுது அப்படின்ற அப்டேட்டுமே இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஒரு நான் பிரைம் டைம் சீரியல் இது ஒன்று இருக்குது. ஸோ இது இல்லாமல் செகண்ட் சீரியல் என்ன அப்படின்னா விகடனுடைய நியூ சீரியல். எஸ், தமிழும் சரஸ்வதி தான் விகடனுடைய விஜய் டிவிக்கு ஃபர்ஸ்ட் காம்போல வந்த சீரியல். அது தொடர்ந்து அந்த சீரியல் எண்டானது தொடர்ந்து இப்போ சிறகடிக்க ஆசையுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ பேக் டு பேக் ரெண்டு சீரியல் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் மூணாவது சீரியலை பிரைம் டைமுக்கு விகடன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய குமரன் சார் தான் டேரக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்டுமே இருக்குது. இந்த சீரியலுடைய ஸ்டோரி டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒன் மந்த்க்குள்ள கன்ஃபார்ம் ஆயிடும். ஸோ வித்தின் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள சீரியல் லான்ச் ஆயிடும் அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. ஸோ இது வந்து ரெண்டாவது சீரியல் கன்ஃபார்மாக இது வந்து ஒரு பிரைம் டைம் சீரியல், ஒரு பீக் பிரைம் டைம்ல வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா விகடன் இருக்காங்க. ஸோ மூணாவது சீரியல் என்ன அப்படின்னா டெலி ஃபேக்டரி ப்ரொடியூஸ் பண்ற சீரியல். ஸோ டெலி ஃபேக்டரி அப்படின்னா நம்மளுடைய ஈரமான ரோஜாவே சீசன் டூ, அதே போல் நம்மளுடைய கரண்டாக போயிட்டு இருக்க ஆஹா கல்யாணம். ஸோ இந்த ரெண்டு சீரியலுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ இவங்க வந்துட்டு ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷேர் ஆயிருந்துச்சு. எஸ், அந்த சீரியலுமே கண்டிப்பாக வருது. ஸோ அந்த சீரியல் வருதுன்னு சொல்லும்போது ஏன்னா டெலிஃபேக்டரினா இது வரைக்கும் எல்லா சீரியலுமே பிரைம் டைம்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சீரியலுமே பிரைம் டைம் கொடுக்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான். இது இல்லாமல் நாலாவது சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹிந்தி சீரியலுடைய ரீமேக் ஏ ரிஷ்டா கியா கெஹ்லாதா ஹை அப்படின்ற ஒரு சீரியல். ஸோ இந்த சீரியல் வந்து ஹிந்தியில் டூ தௌசண்ட் நைன்லேருந்து நிறைய நாள் வந்து போயிருக்கு. இந்த சீரியல் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ்ன்ற மாதிரிலாம் நான் பார்த்தேன். ஸோ இந்த சீரியலுடைய தமிழ் டப்பிங்குமே ஆல்ரெடி நம்ம விஜய் டிவியில் வந்தாச்சு. எஸ், உறவுகள் தொடர்கதை அப்படின்ற ஒரு டைட்டிலில் நம்ம விஜயிலே டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. எஸ், அந்த சீரியலில் அகைன் ரீமேக் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே கிடைச்சிருந்துச்சு நடுவில். ஸோ இந்த சீரியலுமே கன்ஃபார்மாக வருது விஜய் டிவியில். இது வந்து நான் பிரைம் டைமா இல்லை பிரைம் டைமான்னு தெரியல. ஏன்னா ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் எபிசோட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக பிரைம் டைம்க்கு கொண்டு வரதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சேனல் என்ன பிளான் பண்றாங்கன்னு தெரியல. இந்த சீரியலுடைய ப்ரொடக்ஷன் என்ன அப்படிங்கிறது தெரியல. மேபி இது கண்மணி அன்போடு அப்படின்ற கூட இருக்கலாம், இல்லைன்னா அந்த டெலிஃபேக்டரி ப்ரொடியூஸ் பண்ற சீரியலாவுமே இருக்கலாம். இனிமேல் வந்து நான் ஒரு செப்பரேட் லிஸ்ட்டாகவே வச்சிருக்கேன். எஸ், இது வந்து fourth serial. So fifth serial என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய popular favourite director Kabir sir. So Kabir sir வந்து இதுக்கு முன்னாடி பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ கூட சேர்ந்து தென்றல் வந்து இணைத்தொடும் சீரியல் வந்து பண்ணியிருந்தாங்க. எஸ், அந்த சீரியல் இப்போ எண்ட் ஆயிருச்சு. அதை தொடர்ந்து இப்போ வந்துட்டு ஹார்ட் பீட் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்மே அவர் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சீரிஸ் முடியுது அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு இவர் வந்து ஒரு நியூ சீரியல் வந்து ஸ்டார்ட் ஆகும். இவருடைய சீரியலுக்கான ஸ்டோரி ஆல்மோஸ்ட் போயிட்டு இருக்கு. டீம் கூட டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் பேக்கே நான் அவர் சைடு வந்து விசாரிக்கும் போது இந்த மாதிரி ஸ்டோரி போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல என்னுடைய சீரியலுமே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சீரியல் மே ஏன்னா மேக்ஸிமம் பிரைம் டைம்ல வருமா அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய successful serials நான் பிரைம் டைம் கொடுத்துட்டாரு. டிவிடி மாதிரியான ஒரு பெஸ்ட் சீரியலை நான் பிரைம் டைம் கொடுத்துருக்காருன்னா அவருக்கு ஒரு பிரைம் டைம் சீரியல் சான்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ மேபி அவர் வந்துட்டு பிரைம் டைம்ல இந்த சீரியல் கொண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்கு. மேபி பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோவே ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ செல்லம்மா சீரியலும் பனிவிழும் மலர்வனம் மட்டும் தான் இப்போ அவங்க கையில் இருக்கு இல்லையா? ஸோ செல்லம்மா சீரியல் எண்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து அந்த சீரியல் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது. இது இல்லாமல் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்து இப்போ கரண்டாக போயிட்டு இருக்கு இல்லையா? அது வந்து அவ்வளோவா ரேட்டிங்ஸ் வாங்குறது இல்லை. மேபி வீட்டுக்கு வீடு வாசப்படி எண்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் குளோபல் வில்லேஜஸ் உடைய இன்னொரு சீரியலுமே விஜய் டிவிக்கு வரும். ஸோ குளோபல் வில்லேஜஸ் பிரவீன் மெனட் அப்படின்னு சொன்னாலே அதுவும் கன்ஃபார்மாக பிரைம் டைம் தான். ஸோ இந்த சீரியல் இன்னொரு பக்கம் வரும். பட் இது வந்துட்டு விவிவி எண்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் மேக்ஸிமம் இதே மாதிரி ஸ்டோரி ஆகுது, டிஆர்பி இல்லை அப்படின்ற பட்சத்தில் சீரியல் எண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆஃப்டர்நூன்லாம் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா பிரவீன் மெனட்ஸோடைய சீரியல்ஸ் மேக்ஸிமம் ஆஃப்டர்நூன் போகாது. ஏன்னா பிரைம் டைமுக்கு எடுத்துட்டாங்கன்னா அது பிரைம் டைம் மட்டும் தான். இப்போ பாரதி கண்ணம்மா சீசன் டூவே ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் எபிசோட்ஸோட முடிஞ்சிருச்சு. ரீசன் என்னன்னா அதுதான். அதே போல் அடுத்த சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரேடான், செவன்த் சீரியல் ரேடான் ப்ரொடியூஸ் பண்ணுற சீரியல். ஸோ இந்த சீரியல் வந்துட்டு அதுக்கு முன்னாடி அப்டேட் கிடைச்சிருந்துச்சு. இது மாதிரி கிழக்கு வாசல் போயிட்டு இருக்கும்போது கிழக்கு வாசல் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சீரியலும் வந்துட்டு விஜய் டிவிக்கு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கிழக்கு வாசல் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னொரு சீரியல் வருமா வராதா அப்படின்ற ஒரு கேள்விகளுக்கு மத்தியில் இப்போ இன்னொரு சீரியலுக்கான டாக்ஸ் போயிட்டு ஸோ அதுக்கான ஆர்டிஸ்ட் செலெக்ஷனுமே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட்டுமே இருக்கு. இந்த சீரியல் கலைஞர் டிவி இல்லை விஜய் டிவியில் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மேக்ஸிமம் விஜய் டிவி அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. இதுவே ஒரு அன்அஃபிஷியல் அப்டேட் அப்படிங்கிறது தான். ஸோ மொத்தமாக செவன் சீரியல்ஸ் வந்து இப்போதைக்கு விஜய் டிவி கையில் இருக்கு. அது நிறைய வந்து பிரைம் டைம் ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. இது இல்லாமல் பிக் பாஸ் சீசன் எயிட்டுமே வருது. ஸோ அது வந்து ஒரு ஒரு நைன் தேர்ட்டி டென்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்லாட்டை பிடிச்சிரும். ஸோ என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரியான கேள்விகளுமே எனக்குமே எழுது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு நடுவில் நிறைய ஆர்டிஸ்ட் வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்காங்க. நம்மளுடைய தென்றல் வந்து என்னை தொடமுடிய ஹீரோ வினோத், அதே போல் நம்முடைய பவித்ர ஜனியாக இருக்கட்டும், அதே போல் இப்போ மோதலும் காதலுமுடைய ஹீரோ சமீரா இருக்கட்டும், இப்போ வந்துட்டு இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சனத்துக்கு வேறு புவியரசு வேறு வந்தாச்சு ஜீல இருந்து. ஸோ அவருக்கு வேற ஒரு சீரியல் கொடுக்கணும். அது இல்லாமல் நம்மளுடைய பாரதி கண்ணம்மா சீசன் ஒன்னுடைய ஹீரோ அருண் கூட ஃப்ரீயாக இருக்காரு. அருண் கூட வேற சேனலுக்கும் போகல. அதை விட இன்னுமே வந்துட்டு பிரவீன் மேனன் கூட நல்லா டச்லேயே இருக்காரு. ஸோ பிரவீன் மேனன் ஏதாவது நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, சீரியல் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்ற பட்சத்தில் ஸோ இவருமே மெயின் லீடாக கேஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஹீரோயின் சைட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய லாவண்யா இருக்காங்க இல்லையா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்னுடைய ஹீரோயின் முல்லை ரீப்ளேஸ் பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்க ஃப்ரீயாக தான் இருக்காங்க. அதே போல் ரக்ஷிதா வந்து இப்போ ஃப்ரீயாக தான் இருக்காங்க. நம்மளுடைய தமிழும் சரஸ்வதியும் ஹீரோயின் நட்சத்திரம் அவங்களுமே ஃப்ரீயாக தான் இருக்காங்க. அதே போல் ஹீரோ தீபக் அவருமே ஃப்ரீயாக இருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் ஃப்ரீயாக இருக்காங்க. அதே போல் கண்ணே கலைமானே சீரியலுடைய ஹீரோயின் அவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே கூட இப்போ ஃப்ரீயாக தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் சீரியல்ஸ் என்ன கொண்டு வரணும், என்னென்ன சீரியல் கமிட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் பெண்டிங் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் உடைய சீரியல் ஒரு பக்கம். ஸோ எந்த சீரியலில் முடிய போகுது, எந்த மாதிரி டைஞ்சஸ் டைம் சேஞ்சஸ் வரப்போகுது, இதெல்லாம் வந்து ஆடியன்ஸ் மத்தியில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக பேசிட்டு இருக்கு. ஸோ டிஆர்பியுமே ஓரளவுக்கு எல்லா சீரியலுமே நல்லா வாங்கிட்டு இருக்காங்க. ஈவினிங் டைம், அதாவது ஈவினிங் டைமில் மட்டும்தான் இப்போதைக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கான என்ன நடக்க போகுது, ஸோ என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனக்கு ஏதாச்சும் அப்டேட்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனே உடனே ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.